உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
உங்களுக்கு இந்த இடம் பர்டிகுலரா ஒரு கனெக்ட் ஆனதுக்கான காரணம் என்ன சார்?
sivan ஐ வந்து அப்பத்துல இருந்தே எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னே தெரியாம ஸ்பிரிச்சுவல் ஹீரோ வந்து அவர் தான் எனக்கு.
ஓகே.
ஆத்மார்த்தமா கனெக்ட் ஆகிற ஒரு இடமா வந்து நான் பாடி sivan கோயிலை வந்து நினைக்கிறனால
அப்படி sivan ஓட நீங்க எப்போ அந்த கனெக்ட ஃபீல் பண்ணீங்க?
மேல ஒரு சக்தி இருக்கு. அது 100% யாராலையும் எந்த மதத்தால இல்லைன்னு சொல்லவே முடியாது.
கண்டிப்பா.
அல்லா, ஜீசஸ், sivan அப்படின்ட்டு.
திரையில பார்க்கும்போது அவ்வளவு உக்கிரமா மாறும் போது சார் உண்மையாவே நீங்க எப்படிப்பட்ட கேரக்டர் சார்?
வில்லன் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய டார்க் சைடை வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுறாங்க. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்.
ஓகே.
அங்க அந்த கோயிலோட கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குல்ல, அழகா கடற்கரை, இந்த பக்கம் கோயில். ஒரு நாள் வந்து பிரேக்குன்னு சொன்ன உடனே திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம்.
சோ இந்த பரிகாரத்தின் மீது உங்களுக்கு எந்த அளவுக்கு சார் நம்பிக்கை இருக்கு?
எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, இது ஏன் நடக்கல அப்படின்னும் போது அது நடக்கிறதுக்கு உண்டான வழி வந்து நீங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது நான் பண்றேன். அது எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம நம்புறோமோ அந்த விஷயம் உண்மையாகுதுன்றது அடிப்படையில பரிகாரங்கள்ன்றது நம்பலாம் நம்ம.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய கோவில்களை தரிசிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சென்னையிலேயே ரொம்ப பிரபலமான பாடி ஏரியாவுல இருக்கக்கூடிய திருவள்ளி இதாயம்ல எல்லாருக்குமே தெரியும் திருவல்லீஸ்வரர். ஸோ அந்த கோவிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். இந்த கோவிலுடைய வரலாறுகளை பத்தி நான் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ உங்களை மாதிரி தான் sivan உடைய ஒரு முக்கிய ஸ்தலமாகவும் இது இருக்கு. அது மட்டும் இல்லாம குரு தன்னுடைய பாவத்தை நிவர்த்தி செஞ்ச ஸ்தலமும் இந்த கோவிலும் கூட. அது மட்டும் இல்லாம சித்தர்கள் இந்த கோவில்ல புறாக்களா நமக்கு காட்சி அளிக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம கேள்விப்பட்டோம். சரி, இந்த கோவில்ல நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ நமக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி நம்ம விடுதலை 2 படத்துல வந்து நடிச்சிருந்த ஆரியன் ஆக்டர் அவர்கள் இந்த கோவிலை பத்தி நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். ஓகே, நம்மளே வந்து இந்த கோவிலை பத்தி கவர் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கும் போது, ஓகே இவர் மூலியமாக இந்த கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணும் மக்கள், நீங்க அதை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு தானாகவே அமைஞ்ச ஒரு விஷயமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நடிகர் ஆரியன் அவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து வந்திருக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட ஆன்மீகம் ரீதியாகவும் சரி, இந்த கோவிலுடைய தல வரலாறுகளை பத்தியும் நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இங்க sivan கோயில் நிறைய பேசுறதுக்கு விஷயங்கள் இருக்கு. என்னதான் இருந்தாலும் நான் பேசுறதை விட இங்க தலைமை குருக்களா இருக்கிற திரு ஞானசம்பந்தம் ஐயா அவர் மூலமா நம்ம இந்த ஸ்தல வரலாறு தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வாங்க, வணக்கம், நமஸ்காரம், எப்படி இருக்கீங்க?
வாங்க, வணக்கம் சார். நல்லா இருக்குங்க சார்.
Wow, super. எனக்கு கோயிலோடைய வரலாறு சொல்லுங்களேன்.
இந்த என்னுடைய பேர் ஞானசம்பந்தன். எங்கள் அப்பா ஒரு 20-30 வருஷமாக இங்கே வேலை செஞ்சுருக்காரு. அதை தொடர்ந்து நானும் 5 வயசுலேருந்து இங்கே இந்த பணியாற்றிருக்கேன். இது வந்து மேனகையோட சாபத்தினால பரத்வாஜர் வந்து கருங்குருவி வடிவத்தில் பூஜை பண்ணி சுயரூபம் வந்ததா வரலாறு.
ஓகே.
அந்த கருங்குருவி பேர் வலியன். வலியன் பூஜை பண்ணதால வலிதாயம்னு பேர். தொண்டை நாட்டை 32 சிவத்தலத்தில் இது ஒரு சிவத்தலம். திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், ராமலிங்க சுவாமிகள் பாடல் பெற்றது. சூரிய சந்திரன் பூஜை பண்ணியிருக்கார், ஆஞ்சநேயர் பூஜை பண்ணியிருக்கார், பிரகஸ்பதி குரு வந்து இங்கே பூஜை பண்ணியிருக்கார். பிரகஸ்பதி குரு பூஜை பண்ணால திருச்செந்தூர், ஆலங்குடி, தென்குடி திட்டைக்கு சமானமான கோவில். குரு சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இருந்தால் இங்கே வந்து வழிபட்டால் விசேஷம். பிரம்மனோட பொண்களான கமலை வள்ளினது விநாயகர் வந்து திருமணம் புரிஞ்சிருக்காரு. அதாவது கல்யாணம் ஆகாதவா இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு கல்யாண மாலை சாப்பிட்டாக்கா கல்யாணம் நடக்கும்.
ஓ, ஓகே.
ஆமாம், அது ஒரு சிறப்பு. சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நேராக மேலே வந்து நவகோணம் இருக்கு. நவகோணத்தை வந்து அஷ்டலட்சுமி, அஷ்டதிக் பாலகர், இந்திராய நம, அக்னேய நம, யமாய நம, நைருத்தே நம, இந்த மாதிரி 8 பேர் இருக்கா.
ஆஹா.
அவன் 8 பேரும் இருக்கா. சுவாமி அம்பாளுக்கு நடுவில் இருக்காது.
ம்.
அங்கே நின்று சுவாமி அம்பாளை தரிசனம் பண்ணாலும் ஒரு சிறப்பு.
ஓ,
சுவாமி இருக்கிறது வந்து ரவுண்டான மூலஸ்தானம், கஜப்பிரஸ்தவிமானம்னு சொல்லிட்டு. சுவாமி பேர் திருவல்லீஸ்வரர், அம்பாள் பேர் ஜெகதாம்பிகை. இது பௌர்ணமியில இதுவான ஸ்பெஷலான கோயில், திதி கோயில்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே.
பௌர்ணமியில வந்து அன்னாபிஷேகம், பௌர்ணமியில வந்து கார்த்திகை தீபம், பௌர்ணமியில வந்து தீர்த்தவாரி, பௌர்ணமியில திருவாதிரை புறப்பாடு. இந்த மாதிரி பௌர்ணமி ஸ்பெஷலான.
இப்போ பௌர்ணமினா அன்னைக்கு நைட் ஃபுல்லா இருக்கா டைம்?
நைட்டெல்லாம் இருக்காது எந்த கோயிலுமே.
Okay.
நைட் எதுவும் திறந்துருக்காது.
ஓகே,
சாயங்காலம் 7 மணிக்கு சுவாமி புறப்பாடாவோ 10 மணிக்கு வரும், 9 மணிக்கு சாத்தின்னு போயிடுவாங்க.
super. Okay.
பௌர்ணமி 12 மணி பூஜைலாம் எதுவும் கிடையாது.
ஆ ஆ இது வந்து குருவோட பரிகாரம்.
அதான் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. குருவோட பரிகாரத்தலம்.
ஓகே.
குரு பயிற்சியப்ப வந்து இங்கே சிறப்பாக லட்சார்ச்சனை, சிறப்பாக பரிகார ஹோமங்கள்லாம் பண்ணுறா 3 நாள்.
ஆ ஆ
அது இந்து அறத்துறையில ஏற்பாடு பண்ணி அவளோட இதில் அது சிறப்பாக பண்ணுறா. இது ஒரு 20 வருஷமாக நடந்துட்டு இருக்கு. இந்த 3 நாள் நல்லா சிறப்பாக இருக்கும். குரு வந்து இப்போ ஒரு 2 குரு வந்து 4, 6, 8 இந்த மறைவு தன்னன்னு சொல்லி சொல்லுவா. அது மாதிரி அந்த இடத்துல வரும்போது நம்ம அந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணும்போது அந்த தாக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் குருவோட.
ஓ, 2 4 6 8.
ஆமாம் ஆமாம்.
Okay okay.
இப்போ இது கோச்சாரப்படி ஜாதகப்படி ஒரு பலன், கோச்சாரன்றது ஒன்று.
ஓகே. ம் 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 ஓகே.
இன்னொன்று சில பேர் குரு லக்னத்துல இருந்தால் விசேஷம் அது ஒன்றுத்துக்கு ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு கோர்வை, எல்லாத்தையும் ஒன்றா பேச முடியாது.
வாவ், கிரேட். ஆ ஆ ஆ ஆ
ஆமாம், குரு பார்த்தால் கோடி நன்மை.
ஆமா.
இப்போ நம்ம இங்கே வரணும்னா இந்த குரு அனுகிரகம் இருந்தால் தான் நம்ம கோயிலுக்கே வர முடியும்.
ஓகே.
என்னுடைய இது இங்கே வந்து 9 வாரம் 11 வாரம் வரும்போது அவள் எல்லாம் அந்த காரிய சித்தி அடையிறா. வியாழக்கிழமைனா நல்ல கூட்டமாக இருக்கும்.
ஓ, ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நிறைய கூட்டமாக வருது.
ரொம்ப சந்தோஷம் குருக்கள் உங்களுடைய.
சந்தோஷம் சார்.
ஆமா, ஸ்தல வரலாறு உங்களும்.
இதே மாதிரி இதை கேட்டுட்டு எல்லாம் நம்ம கோயிலுக்கு வந்து எல்லா பரிகாரமும் பண்ணி எல்லாரும் எல்லா நன்மையும் அடையணும்.
ம்.
குழந்தை இல்லாத குழந்தை, கல்யாணம் ஆகாத கல்யாணம், உத்தியோகம், எல்லாரும் வந்து எல்லா நலனும் பெறணும்.
Wow, thank you. Great great.
திருவருளை Jagadambigai திருவள்ளித்தர வேண்டி.
Thank.
வியாழக்கிழமைனா குருக்கு அபிஷேகம், மஞ்சள் வஸ்திரம் சாத்துவா, கடலை தானம், கடலை மாலை போடுறது, அதே மாதிரி மூக்கு கடலை வந்து குருக்கு விசேஷம், அது மாதிரி மஞ்சள் வஸ்திரம் தானம், அந்த மாதிரி எது முடியுதோ
ம். ஆமா. ஓகே. ஓ, இங்க வந்து பரிகாரம் பண்ணிட்டு போனவங்களுடைய சந்தோஷம்.
ஆமா, 9 வாரம் 10 வாரம் தான் கட்டாயம் முடிஞ்சிடும்.
இப்போ நம்ம வந்து அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கோவிலுடைய வரலாறுகள் என்ன, இது வந்து ஒரு குருஸ்தலம் அப்படின்னு. நம்ம நிறைய கோவில் போயிருப்போம் வாழ்க்கையில, எங்கெங்கேயோ வந்து போயிருப்போம். அந்த ஒரு கோவில் வந்து உங்களுக்கு இந்த இடம் பர்டிகுலரா ஒரு கனெக்ட் ஆனதுக்கான காரணம் என்ன சார்?
ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்க. நான் சின்ன வயசுல வந்து திருவண்ணாமலை கோயில் வந்து என்னுடைய ஊர் வந்து வேலூர்.
ஓகே.
அதனால எனக்கு ரொம்ப நியர்பை வந்து திருவண்ணாமலை.
ம்.
நிறைய கிரிவலம் போயிருக்கேன்.
ம்.
sivan ஐ வந்து அப்பத்துலேருந்தே எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னே தெரியாம sivan மேல வந்து அவர் தான் எனக்கு ஹீரோவா இருந்தார். ஸ்பிரிச்சுவல் ஹீரோ வந்து அவர் தான் எனக்கு.
ஓகே.
நிறைய கிரிவலம் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து அந்த பாடலெல்லாம் கேட்கும் என் காதுல, நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய, அந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்டுட்டு அப்படியே போய் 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 அப்புறம் அதுக்கப்புறம் சென்னை வந்த பிறகு நான் நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன்.
ம். ஓகே. ஓகே. ம்.
அதுல பர்டிகுலரா நான் திருவண்ணாமலையில என்னுடைய அந்த சின்ன வயசுல வந்து ஒரு ஒரு பரவச உணர்வு வந்தது இல்லை, இறைவன் தரிசனம் அப்படின்னும் போது அது வந்து இங்கே வந்து எனக்கு வந்தது.
ம். ஓகே.
ஸோ நமக்கு நம்ம வந்து ரொம்ப சந்தோஷப்படுற ஒரு மனசு வந்து ஆத்மார்த்தமா கனெக்ட் ஆகிற ஒரு இடமா வந்து நான் பாடி sivan கோயில் வந்து நினைக்கிறதுனால சரி இங்கேயே நம்ம வந்து மீட் பண்ணலாம்.
ஓகே.
இன்னொன்னு படத்துல வந்து நம்ம வந்து வில்லனா பண்றோம், ஒரு நெகட்டிவோட ரெப்ரஸன்டேட்டிவா நம்ம இருக்கோம் அப்படின்னும் போது நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஸ்பிரிச்சுவலை வந்து பக்தர்கள் ரசிகர்கள் இவங்களுக்கு நம்ம சொல்லணும் இல்லையா?
ம். கண்டிப்பா.
அதனால இங்க மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம். கோவில் வந்து நீங்க சொல்லும் போது ஆக்சுவலா நாங்களும் சில விஷயங்கள் வந்து ஓகே நம்மளாவது இந்த கோவிலை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும், அவர்கிட்ட கேட்கும் போது சில விஷயங்கள் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க கொஞ்சம் விஷயங்கள் கேதர் பண்ணோம். இந்த கோவில் பாத்தீங்கன்னா ஒரு குருஸ்தலம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 2000 வருட பழமையான கோவில். ஸோ உங்களுக்கு ஆன்மீகத்துல நீங்க வேலூர் மாவட்டம் திருவண்ணாமலை வந்து ஒரு எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு கனெக்டாக இருந்தது அப்படின்னு.
ஆமா,
நம்ம வந்து யாரோ ஒரு இப்ப கடவுள் அப்படின்னு நமக்குன்னா இந்துக்கள் கடவுள்ல வந்து முருகப்பெருமான், பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆனா உண்மையா உருகிறது ஒரு அப்படின்னு ஒரு கடவுள் நம்ம கிட்ட இருப்பார் இல்லையா? அப்படி சிவனோட நீங்க எப்போ அந்த கனெக்ட ஃபீல் பண்ணீங்க?
முதல்ல வந்து ஒரு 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 மனிதனா வந்து நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு.
ம்.
அது 100% யாராலையும் எந்த மதத்தால வந்து அதை இல்லைன்னு சொல்லவே முடியாது.
கண்டிப்பா.
அதுக்கு நம்ம வந்து ஒரு பேர் வச்சிருக்கோம், அல்லா, ஜீசஸ், sivan அப்படின்ட்டு.
ம்.
நமக்கு யாரை வந்து செலிப்ரேட் பண்ணணும் தோணுதோ அவங்கள நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
நான் அப்படிதான் பாக்குறேன். அந்த விதத்துல வந்து sivan வந்து ஏன்னு தெரியல, எனக்கு வந்து ஒரு ரொம்ப இனம் புரியாத ஒரு ஒரு ஈடுபாட்டை வந்து அவரு கொடுத்துருக்காரு.
ம்.
ஸோ முருகன், கணபதி நிறைய பேர் இருந்தாலும் இவர் தான் வந்து ஒரு ஹெட்டா இருக்காரு எல்லாத்துக்கும். நான் அப்படிதான் பாக்குறேன்.
கண்டிப்பா.
அதனால sivan வந்து இன்னொன்னு, சின்ன வயசுலயே நம்ம வந்து திருவிளையாடல் புராணம், சிவனை வந்து கதை நாயகனா வைத்து நிறைய சொல்லப்படுற கதைகள் இருக்கு.
ம்.
நான் வந்து முருகரை அப்போ வந்து ரோல் மாடலா எடுத்துக்க முடியல. ஏன்னா அவருக்கு 2 மனைவிகள்னு ஒரு கதை சொன்னாங்களா, நம்ம வந்து சரி ஓகே முருகரை விட sivan வந்து பெஸ்ட்.
ஆ. ஆ.
இந்த பக்கம் போனா பிள்ளையார் வந்து கல்யாணமே ஆகாதவர், ஒருத்தர் கல்யாணம் ஆகாதவர் 2 ஒய்ஃபு, என்னடா இது, நம்ம sivan வந்து ஓகே அப்படின்னு சொல்லி சிவனோட டிவோட்டியா தான் இருக்கலாம்.
ஓகே. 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 இப்போ நம்
மேபி அப்படிலாம் இருக்கலாம் நான் நினைக்கிறேன். நீங்க கேட்கும் போது தான் தோணுது.
கண்டிப்பா.
ஓகே
இப்போ வந்து நீங்க உங்கள வந்து நாங்க படத்துல பார்க்கும்போது, அப்பா இவர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா நடிக்கிறாரு. சோ ஒரு ஹீரோவுக்கு கொஞ்சம் கூட ஈவிரக்கமே காட்டுறதில்ல. அப்படி ஒரு உக்கிரமான கேரக்டர் நடிக்கும் போது, இப்போ டிவோஷனலா அவங்கள பார்க்கும்போது, அவரா இப்படி அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு அதை பார்த்தோன்னே தோணுது.
ஓகே.
ஸோ இவ்வளோ சாந்தமான ஒரு குணம். ஸோ அந்த திரையில பார்க்கும்போது அவ்வளோ உக்கிரமா மாறும் போது, ஸோ உண்மையாவே நீங்க எப்படிப்பட்ட கேரக்டர் சார்? ஸோ நீங்க வந்து ரொம்ப சாஃப்டான பர்சனா, இல்ல உண்மையாவே அந்த கோபம்லாம் உண்மையாவே இருக்குமா உங்களுக்கு?
பொதுவாகவே வில்லன் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுடைய டார்க் சைடை வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுறாங்க.
ம்.
கேமரா முன்னாடியே அவங்க வந்து ரொம்ப கெட்டவனா பிஹேவ் பண்ணிடுறாங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய டார்க் சைடை வந்து அவங்க வெளியில படுத்துனால அவங்க வந்து எப்பவுமே ஹாப்பியா தான் இருக்காங்க.
ம்.
உதாரணத்துக்கு வந்து நம்பியார் சாமியை வந்து எல்லாருமே பார்த்து பயப்படுவாங்க அந்த பீரியட்ல வந்து நம்பியார்னாலே.
ஆ.
ஆனா அவர் வந்து எவ்வளவு பெரிய டிவோட்டியா இருந்தாரு, சபரிமலைக்கு எத்தனை முறை போயிருக்காரு.
ம்.
ஸோ வில்லன் அப்படின்னாலே அவங்க வந்து ரொம்ப ரொம்ப குழந்தை மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. நான் என்ன வச்சு சொல்லலாம், நிறைய பேரை பார்த்துருக்கேன்.
ஓகே. ம்.
நானும் இதே மாதிரி பயந்துருக்கேன். இப்போ ஒரு ஆனந்தராஜ் சார்லாம் பார்த்து தான் நம்ம வளர்ந்தோம்.
ம்.
அவர்லாம் ரொம்ப ரூடா பிஹேவ் பண்ணுவாருன்னு பார்த்தா பழகும் போது அவ்வளோ ஒரு குழந்தைத்தனமான மனசோட பழகும் போது, ஸோ நான் கத்துக்கிட்ட பாடம் என்னன்னா, அவங்களுடைய நெகட்டிவ் ஷேர்லாம் அதுல வெளிப்படுத்திறதுனால அவங்க வந்து ரொம்ப கேஷுவலா இருக்காங்க.
ம்.
மேபி ஹீரோக்களுக்கு தான் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும், ஏன்னா அவங்க ரொம்ப நல்லவங்களாவே நடிக்க வேண்டியதா இருக்கு.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸால நம்ம வந்து பப்ளிக்ல ஏதாவது கொஞ்சம் ரூடா பிஹேவ் பண்ணாலும் அது வந்து வைரல் ஆகும்.
ஆ.
பட் வில்லனுக்கு வந்து அந்த இதுவே கிடையாது.
Okay sir. So இந்த ஒரு விஷயம் எனக்கு கேட்கணும்னே தோணுச்சு. இப்போ வந்து நிறைய பேர் ஆன்மீகம் ரீதியா நிறைய விஷயங்கள் பண்றாங்க, செய்றாங்க.
அவங்கள வந்து நம்ம அப்ரோச் பண்றதோ இல்ல அவங்க கிட்ட போய் பேசுறதோ, அவங்க கிட்ட இருந்து நம்ம ஓகே டிவோஷனலா அவர் வந்து இதை பேசுறாரு, இதை பத்தி பேசுவாரு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். நீங்க நம்மளுடைய சேனலுக்காக எக்ஸ்க்ளூசிவா ஒரு டிவோஷனலா நான் வந்து இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் எப்படி தோணுச்சுன்னு உங்களுக்கு?
டிவோஷனல் ஒவ்வொரு மனுஷனுக்கும் அடிப்படை தேவை வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் இருக்கணும் இல்லையா?
ம்.
அது இல்லாம ஒரு மனிதனே கிடையாது. அவன் ஏதோ ஒண்ணுத்த அவன் நம்பிதான் ஆகணும். இந்த உலகத்துல வாழறதுக்கு என்ன மீறி ஒரு சக்தி இருக்கு அப்படின்றது. அந்த சக்திக்கு ஒரு வடிவம் கொடுத்துருக்கோம், நம்ம சிவனா கொடுத்துருக்கோம். அது நான் வந்து சிவனை வழிபடுறேன்னும் போது அந்த ஸ்தலத்திலேயே நம்ம நின்று பேசினா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றதுதான்.
ம். ம்.
அதனாலதான் இங்க வச்சு பேசலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டது நான்.
ஓகே. ஸோ உங்க கூட பழகுறவங்களுக்கு நீங்க இவ்ளோ டிவோஷனல் அப்படிங்கிறது தெரியுமா?
ஓ, நிச்சயமா தெரியும். இது நான் டபுள் ஆக்ஷன் எல்லாம் எதுவும் பண்றது இல்ல.
<laughs> ஓகே.
இந்த பகல்ல வந்து நல்லவனா ராத்திரில போய் கொள்ளடிக்கிற அதெல்லாம் இல்லை.
ஓகே.
எல்லாருக்கும் தெரியும். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் தெரியும், க்ளோஸ்.
ம்.
அவங்கள நிறைய கூட்டிட்டு வந்திருக்கேன் நான் கோயிலுக்கு. அவங்க வந்து நிறைய கோயில்கள் சொல்லுவாங்க.
ம்.
செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒர்க் அவுட் பண்றப்போ அதுக்கு உண்டான ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க.
ஓகே. ஆ.
மூவிஸ் போறோம், நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வெளியில போறோம்னா அதுக்கேற்ற ஃப்ரெண்ட்ஸு, கோயில்னா அதுக்கேற்ற இது.
ம். ஓகே.
அதனால அந்த குரூப்புக்கெல்லாம் தெரியும்.
ஓகே. ஸோ உங்களோட ஃப்ரெண்டோட சஜஷன்ல இல்ல உங்களோட ஃபேமிலியில சஜஷன்ல இந்த ஒரு கோவில் என்கிட்ட சொன்னாங்க, இன்ன வரைக்கும் என்னால போக முடியல அப்படி நீங்க போய் பார்த்த கோவில் எது? இன்னும் பார்க்காத கோவில் எது?
நான் பார்த்த கோயில் வந்து மாங்காடு காமாட்சி அம்மனை வந்து ரொம்ப ரொம்ப அழகா சொன்னாங்க.
ஆ.
அப்போ அவங்க வந்து ரொம்ப அழகா sivan முன்னாடி தவம் பண்ணி அந்த இடம் வந்து உருவானது மாங்காடு அம்மன்.
ம்.
ஸோ அவங்கள வந்து பார்க்கணும்னு நினைச்சேன், அவங்கள பார்த்துட்டேன்.
ஓகே.
இன்னும் பார்க்காத இடம் வந்து காசிக்கு போகல நான் இன்னும்.
ஓகே.
காசி அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலான பிளேஸ்ல வந்து நான் இன்னும் போனதில்லை. அது மட்டும்தான்.
ஓகே.
ஆமா.
ஃபியூச்சர்ல ஏதாவது பிளான் இருக்கா காசிக்கு போகணும்னு?
ஓ, நிச்சயமா 100% இந்தியால இருக்கும் ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஸ்தலம்.
ஆ. ம். ம்.
நிச்சயமா காசிக்கு போகணுன்ற அந்த எண்ணம் வந்து ரொம்ப ஆழமா இருக்கு. ராமேஸ்வரம்லாம் போயிருக்கோம், காசிக்கு போயிட்டு வரணும் அப்படின்ற எண்ணம் இருக்கு.
ஓகே. ஓகே. ராமேஸ்வரம் போயிட்டு வரணும்.
ஆமா, நிச்சயமா. ஆமா.
உங்களுக்கு நான் இது வரைக்கும் போனதுல எனக்கு இந்த ஒரு கோவில் ரொம்ப பிளசண்டா இருந்தது, ரொம்ப ஒரு விஷயம் என்னோட வாழ்க்கையில அதை மறக்கவே முடியாது அப்படின்ற நிகழ்வு ஏதாவது நடந்ததா?
அந்த கோயிலுடைய அமைப்பு எங்கன்னா, திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்.
ம். <laughs> ஓகே.
அங்க அந்த கோயிலோட கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குல்ல, அழகா கடற்கரை, இந்த பக்கம் கோயில், ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்த என்னுடைய விஷுவல் வந்து அங்க திருச்செந்தூர் முருகன் கோயில்ல வந்து அதன் திருநெல்வேலியில ஷூட்டிங் நடந்தது.
ம். ஓகே.
ஏதோ ஒரு படம், அகிலன் ஒரு படம் பண்ணேன்.
ம்.
அந்த படத்தோட ஷூட்டிங் முடிச்சுட்டு தூத்துக்குடியில நடந்துச்சு அந்த படம் ஷூட்டு.
ஓகே. ம்.
ஒரு நாள் வந்து பிரேக்குன்னு சொன்ன உடனே திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம்.
ஓகே.
ரொம்ப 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 நல்லா இருந்த ஒரு இது.
ஸோ இப்போ நம்ம வந்து எவ்வளவோ ஷூட்டிங் இடத்துக்கு போறோம், ஷூட்டிங் பார்க்க போறோம் அப்படின்னா நம்ம போற லொக்கேஷன்ல ஏதாவது ஒரு டிவைனான ஒரு பிளேஸ் நமக்கு சரௌண்டிங்ல இருக்கும், பார்க்கலாம் அப்படின்னு. இப்போ நீங்க சொன்ன மாதிரி திருச்செந்தூர் கோவில் வந்து உங்களுக்கு இந்த விடுதலை 2 படத்துலயும் அப்படி உங்களுக்கு ஏதாவது பிளேஸ் அமைஞ்சதா?
ஆமா. விடுதலை படத்துல வந்து ஸ்பிரிச்சுவலான ஒரு இடம்னா அது வந்து நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற பிளேஸ் தான்.
ஓகே.
செய்யும் தொழிலே தெய்வம்ன்ற மாதிரி.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமா, நாங்க அங்க வந்து அது ஒரு காடு தானே, காடு.
ம்.
ஸோ அந்த ஷூட்டிங்லேயே நம்ம வந்து டைட் ஷெட்யூல்ல மைண்ட் மனசு ஃபுல்லா அதுலயே லைஃப் இருக்கிறதுனால ஸோ அந்த இடத்த தான் நான் வந்து ரசிச்சோம்.
ம். ம். ஓகே.
ஸோ அதனால அங்க போயிட்டு தனியா வந்து கோயில் போகணுன்ற அந்த எண்ணம் வரல. அதுதான்.
ஓகே. இப்போ ஒருத்தரோட மனிதனுக்கு வந்து டிவோஷனலா, அதாவது ஆன்மீக ரீதியா கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் சார் ஒருத்தருக்கு?
ஓ, உங்க போன்ல வந்து இன்டர்நெட் இல்லாம இருந்தீங்கன்னா நீங்க உங்க போனோட யூசேஜ் எப்படி இருக்கும்?
ஒர்க் பண்ண முடியாது.
பார்க்க முடியாது. சும்மா கான்டாக்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கலாமே தவிர, அந்த மாதிரி நம்மளுடைய இன்டர்நெட் மாதிரி நம்மளுடைய அந்த ஸ்பிரிச்சுவல்ன்றது வந்து 100% நம்மளுக்கு தேவைப்படுற ஒரு விஷயம்.
ம். ம். ஓகே. ரொம்ப எளிமையா புரியுற மாதிரி சொல்லிட்டீங்க.
இல்ல, ஆமா, நான் இன்டர்நெட் இல்லாம சில இடங்கள்ல யூஸ் பண்ணி பார்ப்பேன், என்னடா போனு இன்ட்ரெஸ்டிங்காவே இல்லையாடா அந்த போனு அப்படின்னு நினைப்பேன்.
ஓகே.
ஸோ நம்ம லைஃப்பை வந்து மோர் இன்ட்ரெஸ்டிங் ஆக்கிறதுக்கு ஸ்பிரிச்சுவல் வேணும் அப்படின்றது என்னோட ஐடியா.
ம். Okay sir. So இப்போ உங்களுக்கு இந்த ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தாண்டி, இந்த பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆமா,
நம்மளுடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வருது அப்படின்னா, அதற்கு சில பரிகாரங்கள் வந்து நம்ம செய்யலாம். அதை செஞ்சோம் நம்மளோட கஷ்டங்கள்ல இருந்து விலகும் அப்படின்னு.
கரெக்ட்.
இப்ப ஆக்சுவலா நம்ம இப்ப நிக்கிறதுமே வந்து ஒரு பரிகார ஸ்தலம் தான்.
ஆமா.
குரு பரிகார ஸ்தலம் தான்.
ம் ம்
ஸோ இந்த பரிகாரத்தின் மீது உங்களுக்கு எந்த அளவுக்கு சார் நம்பிக்கை இருக்கு?
பரிகாரம்ன்றது வந்து எல்லாமே மனிதனுடைய நம்பிக்கை தான்.
ம்.
எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, இது ஏன் நடக்கல அப்படின்னும் போது அது நடக்கிறதுக்கு உண்டான வழி வந்து நீங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது நான் பண்றேன். அதை நான் பண்ண பண்ண எனக்குள்ள ஒரு நம்பிக்கை உருவாகுது.
ம். ம்.
ஓகே, ஒரு விஷயம் இருக்கு, அது வந்து அப்படி வந்து நடக்கிறதுக்காக நம்ம இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம், முயற்சிகள் பண்றோம், அதை தாண்டி ஸ்பிரிச்சுவல் நம்ம இதையும் பண்ணிக்கிட்டு இருக்கோன்ற அந்த எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம நம்புறோமோ அந்த விஷயம் உண்மையாகுதுன்றது அடிப்படையில பரிகாரங்கள்ன்றது நம்பலாம் நம்ம.
ஓகே.
அது ஒரு நம்பிக்கையை ஊட்டக்கூடிய ஒரு சக்தியா தான் இருக்கு.
ஓகே. இப்ப நீங்க சினிமால இருக்கீங்க. நம்ம நெறைய பேர் வந்து பார்த்திருப்போம். இப்போ டிவோஷனலாவே வந்து பாத்தீங்கன்னா, நெறைய ஆக்டர்ஸ் வந்து அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆன்மீகத்தையும் அவரையும் பிரிச்சுக்கவே முடியாது.
கரெக்ட்.
சோ அந்த மாதிரி உங்களுக்கு டிவோஷனலா ஏதாவது ஒரு ஆக்டர் கூட கனெக்டிவிட்டி இருந்ததா?
டிவோஷனலா அப்படின்னா இல்ல, மேக்சிமம் வந்து அந்த டிவோஷனல் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரிய பெரிய குருக்களே வந்து நீங்க தனியா இருங்க, தனியா போங்க, அதுக்கு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணாதீங்க.
ம். ம். ம்.
நீங்க ஸ்பிரிச்சுவலை நீங்க அதுக்குள்ள நீங்க முழுமையான ஒரு மனிதன் ஆகணும்னா அந்த தனிமை தான் வந்து ஸ்பிரிச்சுவலுக்கு. ஸோ அதுக்கு வந்து இன்னும் நான் அப்படி போயிருக்கேன், நிறைய பேர் கூட போயிருக்கேன். பட் அந்த தனியா போறப்போ கிடைக்கிற அந்த, இப்போ பர்வதமலைக்கு போயிருக்கோம், அற்புதமான sivan கோயில் இருக்கு.
ஓகே. அது ரொம்ப கஷ்டம் இல்ல ஏறும்போது?
ஆமா, கஷ்டம் கிடையாது, அது ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு டாஸ்க் அது.
ஓகே.
சில ஏரியாஸ் எல்லாம் கிராஸ் பண்ணி போறதுன்றது. பட் இதெல்லாம் நீங்க கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா உங்க ஹைட்ல இருந்து இந்த வேர்ல்டை பாக்குறீங்கல்ல, அதுடைய மைண்டுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
ம். ம்.
இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஆங்கிள் இருந்து இந்த உலகத்தை பாக்குறோன்ற ஃபீல்.
ஓகே.
ஸோ அப்படி போயிருக்கோம் பர்வதமலை. இந்த ட்ரக்கிங்க்கெல்லாம் வந்து அப்படி ஃப்ரெண்ட்ஸோட போயிருக்கோம்.
ஓகே.
பட் அதை தாண்டி எனக்கு அந்த தனிமையில வந்து இந்த கோயிலுக்கு வர்றதுன்றது வந்து என்ன நானே ஒரு ரீகலெக்ட் பண்ணி பாத்துக்கிற மாதிரி, என்ன நானே பாக்குறேன், நம்மளுக்கு எது எது சரியா இருக்கு, எது எது தப்பா இருக்கு, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரியான செல்ஃப் அனலைசிங் வந்து இது பெஸ்டா இருக்கு.
ம். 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 ஓகே. செல்ஃப் பூஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ம். ம். ஓகே.
தனிமை தான்.
Okay sir. இப்ப நம்ம ஆன்மீக ரீதியா நெறைய விஷயங்கள் பேசினாலும், பர்ட்டிகுலரா மக்கள் கோவிலுக்கு வர்றத வந்து இப்போ நெறைய பேர் வந்து கோவிலுக்கு போறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. நெறைய முக்கியமான ஸ்தலங்களை வந்து நம்ம மக்கள் மறந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எங்கெங்கோ ஏதேதோ புதுசு புதுசா கோவில்களா இல்ல வீட்டிலே இருந்து வழிபடுறதாகட்டும், கோவில் வர்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து கோயில்ல வந்து நீங்க சொல்ற மாதிரி அப்படி கூட்டம் வரல அப்படின்னு நினைச்சோம்னா அது காரணம் வந்து செல்போன் தான்.
ம்.
எல்லாமே போன்ல வந்துருச்சு. அதனால ஆன்லைன் தரிசனம் பார்த்துக்கலாம் நம்ம அப்படின்றதா கூட இருக்கலாம்.
ஆமா.
பட் நம்ம வந்து ஒரு இடத்துக்கு டிராவல் பண்றோம். இது வந்து ஒரு 2000 வருஷத்து பழமையான ஒரு கோயில்.
ம்.
இது இங்க இருக்கிற ஒரு அமைதி, இங்க இருக்கிற மரங்கள், புறாக்கள், இந்த மாதிரியான ஒரு விஷுவல்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் நமக்குள்ள ஒரு வந்து பெரிய காம்னஸ் கொண்டு வரும்.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா. ம்.
இங்க வர பக்தர்கள் அவங்களோட மென்டாலிட்டி. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம நேரடியாக கோயில்களுக்கு வர்றதுன்றது வந்து ரொம்ப அந்த கடவுள் சக்தி வாய்ந்தவர் அப்படின்றத தாண்டி ஒரு கோயிலுக்குள்ள நம்ம டிராவல் பண்றோம் அப்படின்றது நம்மளுக்குள்ள ஒரு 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 எனர்ஜி வந்து பூஸ்ட் பண்ணிவிடும்.
கண்டிப்பா. சோ இந்த கோவில் வரும்போது இல்ல இந்த கோவிலுடைய வரலாறுகள் சொல்லும் போது உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் வந்து ச்சே இந்த கோவில் இப்படி ஒரு ஸ்பெஷலா இருக்கா அப்படின்ற மாதிரி நீங்க உணர்ந்த விஷயங்கள் என்ன?
பொதுவாக குரு பகவானை வந்து வழிபடுவேன். நான் எப்பவுமே குரு பகவானை வழிபடுவேன்.
ஆ.
அவர் வந்து நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு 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 குரு அவரு, பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் தெரிஞ்சது அவர் குருக்கே ஒரு ப்ராப்ளம் வந்தப்போ அவர் இங்கதான் வந்து தவம் புரிஞ்சு அவருடைய சாபத்தை வந்து நீக்கிக்கிட்ட இடம் வந்து பாடி sivan கோயில் அப்படின்றப்போ, ஓ குரு, அதனால இங்க வந்து அந்த பாயிண்ட் எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது.
ஆ. ஓகே. ம்.
ஓ குருக்கே ப்ராப்ளம்னா அவர் இங்கதான் வந்தாரு.
ம். ஓகே.
ஸோ அது ஆமா, அந்த இடம் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது.
அப்ப நம்மளோட பிரச்சனையும் அவர் தீர்த்து வச்சிருவாரு அப்படின்னு. ஓகே. சோ நாங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம் இந்த கோவிலோடைய வர்றதுக்கு முன்னாடி, இந்த புறாக்களுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்காமே, சோ அத பத்தி எங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்ல முடியுமா?
ஓ கண்டிப்பா. இப்போ வந்து நம்ம வந்து அமாவாசை அப்போ வந்து காகங்களுக்கு வந்து வைக்கிறோம், உணவு வைக்கிறோம்.
ஆ.
அது என்ன காரணம் சொல்லணும், பித்ருக்கள், நம்மளுடைய பித்ருக்கள்னு சொல்றோம்.
ஆமா. ஆ.
அந்த மாதிரி புறாக்களுக்கு வந்து இங்க சொல்லப்படுறது. நான் கூட வந்த அன்னைக்கு அவர் குருக்கள் கிட்ட கேட்டேன், என்ன இவ்வளவு புறாக்களை வந்து இப்படி இருக்குன்னா, இது எல்லாமே வந்து சித்தர்களுடைய ஒரு ஒரு மறு ஜென்மமா தான் இங்க பாக்குறாங்க.
ம். ஆ.
ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே வந்து புறாக்கள்னு பார்த்தா புறாக்கள், சித்தர்கள்னு பார்த்தா சித்தர்கள்.
ஓகே. சோ அதே மாதிரி இங்க வந்து இந்த புறாக்களுக்கு வந்து உணவு கொடுக்கறது வந்து இங்க ரொம்ப முக்கியமான ஒரு பரிகாரமா கூட பாக்குறாங்க.
ஸோ
சோ அதற்கான காரணம் என்ன சார்?
இல்ல, புறாக்களுக்கு ஒரு உணவு கிடைக்குது, நான் அப்படிதான் பாக்குறேன்.
ஆ.
புறாக்களுக்கு வந்து ஒரு உணவு கிடைக்குது. ஸோ அதை நம்ம பண்ண, அதை எப்பவுமே வாங்குறதை விட கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷம் சொல்லுவாங்க இந்த உலகத்துல.
ம். கண்டிப்பா.
ஸோ அதை நம்ம வந்து புறாக்களுக்கு உணவு கொடுக்குறோன்ற ஒரு ஹாப்பினஸ் இருக்குல்ல, ஒரு ஒரு பறவை இனத்துக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு உணவு கொடுக்குறோன்ற அந்த சந்தோஷம் தான்.
ம். ஓகே.
நான் அதுக்கு பின்னாடி பெரிய ஸ்பிரிச்சுவலா நான் போக விரும்பல, பட் அந்த கொடுக்கும்போது இருக்கிற சந்தோஷம்.
ஆ. கண்டிப்பாக, கண்டிப்பா.
ஆமா, சொன்னாரே குருக்கள் 2 4 6 8ல வந்து ஜாதகத்துல வந்து குரு இருந்தா அதுக்கு ஒரு பரிகார ஸ்தலமா இது இருக்கும் அப்படின்னு சொன்னாரு.
ம். ஆ. ம்.
எனக்கே கொஞ்சம் ஜாதகம்லாம் பார்க்க தெரியும். ஆமா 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 ஆமா, ஓரளவுக்கு தெரியும்.
ஓ, உங்களுக்கு ஜாதகம் தெரியும். ஓகே. ஓகே.
அதுல ஒரு அதுக்கு ஏன் அப்படின்றதும் தெரியும்.
ஆ.
நான் வந்து கன்னிராசி, புதன் வந்து உச்சம்.
ம். ஓகே.
ஸோ அப்போ ஒரு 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 பெரிய ஒருத்தர் ஜோதிடர் வந்து சொன்னார், இந்த புதன் உச்சமா இருந்தாலே அவங்களே ஜாதகம் பார்ப்பாங்க, தம்பி உங்களுக்கே ஜாதகம் பார்க்க தெரியுமே அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஸோ
சார் அப்ப என் ஜாதகமும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சார்.
அதனால அந்த 2, 4, 6, 8 குரு இருக்கும்போது அவங்க இங்க வந்து அது ஒரு பரிகார ஸ்தலமா பார்க்கப்படுது. அவங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கணும், குழந்தை குட்டி பெற்றுக்கணும், அவங்க லைஃப்ல நினைச்ச குருவால ஏதாவது ஒரு தடை இருக்கு அப்படின்னா அதோடைய பரிகார ஸ்தலமா இருக்கு. அதுக்கு வந்து ஒரு வியாழக்கிழமை வரலாம். குருக்கள் சொன்ன மாதிரி மஞ்சள் வஸ்திரம், மூக்கடலை இதெல்லாம் கொடுத்து இறைவனை வழிபடும் போது என்ன தேவையோ அது நடக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். ஸோ ஆன்மீகம் ரீதியா உங்ககிட்ட இருந்து இவ்வளோ விஷயங்கள் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பயத்தோட தான் வந்தேன். ஸோ இவர் சினிமாவில் பயங்கரமா ஒரு ஆக்ஷன் காட்டுறாரு. ஸோ ரியல் லைஃப்ல ஒரு சாந்தமா ஒரு டிவோஷனலை பத்தி பேச போறாரு, எப்படி பேச போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் யோசிச்சிருந்தேன். ஸோ அப்படியே டோட்டலா மாறி ஒரு அமைதியான ஒரு சிவனடியாராவே என் கண்ணு முன்னாடி தோன்றி அவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க இந்த நேர்காணல்ல. ஸோ இவ்வளோ தூரம் எங்களுக்காக இந்த நேர்காணல் கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
Oh, thank you so much. இன்னொன்னு, ஒரு ஆக்டர்னா வந்து அவர் ஏதாவது ஸ்டுடியோ பேக்டிராப்ல இல்ல ஒரு ஸ்டார் ஹோட்டல் பேக்டிராப்ல நம்ம வந்து அவரை வந்து இன்டர்வியூ எடுக்கலாம் அப்படின்ற ஐடியாவை தாண்டி ஒரு கோயில்னோட கோயிலை வச்சு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்ததுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
நீங்களும் ரொம்ப அழகான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டீங்க.
Thank you Thank you, thank you sir.
Thank you so much Priya. Thank you.
Okay, இந்த திருவல்லீஸ்வரர் கோவிலுக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த கோவில் வந்து ஒரு குருஸ்தலம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த கோவிலுடைய ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகலிங்க மரம். ஸோ இந்த மரம் வந்து இந்த கோவில்ல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். இந்த கோவில்ல இந்த நாகலிங்க மரம் அப்படிங்கிறது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதனுடைய பூ வந்து பாத்தீங்க அப்படின்னா மேல நாகம் போன்ற அமைப்பும் அதற்கு அடியில வந்து பாத்தீங்கன்னா லிங்கம் போன்ற அமைப்பும் வந்து இருக்கும். ஸோ இது வந்து இயற்கையாகவே உருவான ஒரு மரம். அதுல வந்து இயற்கையாவே இப்படி ஒரு பூ வந்து லிங்கம் அமர்ந்திருக்கிற மாதிரி, அதற்கு பாதுகாப்பா சர்ப்பங்கள் வந்து பாதுகாப்பா இருக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து இயற்கையாவே அமைஞ்ச ஒரு அதிசயம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ அப்படி ஒரு அதிசயமான ஒரு மரம் தான் இந்த நாகலிங்க மரம். இந்த மரத்தினுடைய பூ தான் அந்த மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கும். கண்டிப்பா இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வாங்க. ஸோ எங்களுக்கு அந்த ஒரு பாக்கியம் கிடைச்சது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பூக்கள் வந்து இல்லை, ஆனா ஒரே ஒரு பூ வந்து நமக்குன்னு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த பூ உங்களுக்கு இப்ப காட்டுறேன். ஸோ மேல வந்து அந்த பூ வந்து இருக்கு. ஸோ மேபி கீழே மொட்டு எல்லாம் வந்து இருக்கு. திருவல்லீஸ்வரர் கோவிலுடைய கல்வெட்டு இதுதான். இந்த கோவிலுடைய கல்வெட்டுகள் பற்றி நம்ம கேட்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த கோவில்கள் வந்து கிட்டத்தட்ட 2000 வருடம் பழமையான கோவிலும் கூட. அது மட்டும் இல்லாம பல்லவர்கள் காலத்துல கட்டப்பட்டதாகவும் இந்த கோவிலை பத்தி சொல்றாங்க. ஆனா அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. அதற்கான சான்றுகளும் வந்து கிடையாது அப்படின்றாங்க.
இந்த கோவிலுடைய இந்த கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் யாருக்கோ தானம் கொடுத்ததாக இந்த கோவில் வந்து உருவாச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த கல்வெட்டுல இருக்கிறதா நமக்கு இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து சொல்றாங்க. பட் ஆனா இதுல என்ன எழுதியிருக்கு அப்படிங்கிறது சில விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியல. ஓகே, மேபி நீங்க இந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த கல்வெட்டுகள்ல இருக்கக்கூடிய எழுத்துக்கள் வந்து நம்மளால அவ்வளோ ஈஸியா வந்து புரிஞ்சுக்கக்கூடிய எழுத்துக்கள் வந்து கிடையாது. இந்த கல்வெட்டுகள்ல வந்து தானம் பற்றி தான் குறிப்பிட்டிருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. மேபி இந்த கோவிலுடைய வரலாறுகள் இல்லை தல புராணம் எதுவாக இது இருந்தாலும் இந்த கல்வெட்டை கொஞ்சம் நம்ம தமிழ் மொழிக்கு இப்ப இருக்கிற தமிழ் மொழிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மொழிபெயர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய பக்தர்களுக்கும் இன்னும் ரொம்ப நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஒரு நிகழ்ச்சி மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.